வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது வைடூரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்லை பற்றி பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே நாம் வைரம், முத்து, மரகதம், மாணிக்கம், நீலம், புஷ்பராகம் என்று 5 விதமான கற்களை பற்றி வீடியோவில் பார்த்துட்டங்க. இப்போ 6வது கல்லாக வைடூரியத்தை பற்றியும் அதனுடைய பயன்களை பற்றியும் நாம் விளக்கமான முறையில் பார்க்க போகிறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நம் சித்தர்கள் பலவிதமான பொருட்களை கையாண்டு, அதாவது மூலிகைகள், தாது பொருட்கள், ஜீவராசிகள் இவைகளிடம் இருந்து பெறப்படும் மருந்தை கொண்டு மக்களின் பிணிகளை போக்கி நூறாண்டு காலம் வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில் ஒரு தாது பொருளிடம் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்து மனிதனுக்கு எந்தெந்த நோயை குணப்படுத்தும் என்பதை பற்றி விரிவான முறையில் தந்துள்ளனர். அதன் பெயர் வைடூரியம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த கற்கள் நவரத்தின கற்களில் ஒன்று. இதுவும் மற்ற கற்களைப் போன்றே விலை உயர்ந்தது. இது பூமிக்கு அடியில் இருந்து, அதாவது சுரங்கங்களில் இருந்து வெட்டி எடுக்கப்படுகின்ற ஒரு தாது பொருளுங்க. இது தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா போன்ற மேலை நாடுகளில் அதிகமாக கிடைக்கிறது. நமது இந்தியாவில் காஷ்மீர் மலைத்தொடர்களில் ஒரு சில இடங்களில் கிடைக்கிறது. இந்த வைடூரியமானது கருமை கலந்த வெண்மை நிறமுடையதாக இருக்கும். வெண்மையான ஒளியையும் பழுப்பு நிற ஒளியையும் கொண்டதாக அமைந்திருக்கும். இந்த கற்களை கொண்டு வந்து மெருகேற்றி பட்டை தீட்டி வியாபாரத்துக்கு அனுப்புவாங்கங்க. இது ஆடை ஆபரணங்களில் அதிகமாக உபயோகப்படுகிறது. இதை இன்னும் சில வேலைகளுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது நுண்ணிய தராசின் முனைகள், ரசாயன வேலைகளுக்குரிய கற்கள், குழவிகள், குடைகளின் கைப்பிடி, கத்திகள், எழுதுகோள்கள், புரோச்சர்கள் ஆகியவற்றை செய்ய இந்த வைடூரிய கற்கள் பயன்படுகிறது. இந்த கற்களில் சுழலும் வெண்மையான நூலிழை போன்ற உருவம் காணப்படும். இதை எந்த பக்கம் திருப்பினாலும் அந்த பக்கத்தில் நூலிழை தோன்றி ஒளி வீசும். ஒரு அங்குல கல்லுல 65,000 நூலிழை கோடுகள் இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த கோடுகள் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கும். இந்த கோடுகள் எந்த அளவிற்கு குறுகலாகவும் கூர்மையாகவும் இருக்கிறதோ அதை வைத்தே தரமான கல்லாக தரம் பிரிக்கின்றனர். இந்த கல்லிற்கும் குணங்களும் குற்றங்களும் உண்டு. அதாவது 7 விதமான குணங்களும் 5 விதமான குற்றங்களும் உண்டு என்று வடாகம் என்னும் நூல் கூறுகிறது. கருப்பு கலந்த வெண்மை நிறமாக இருப்பது, சமமாக இருப்பது, மாசற்ற தன்மையுடன் இருப்பது, கனம் உடையதாக இருப்பது, நல்ல ஒளி உடையதாக இருப்பது, வெண்மையான மேலொளியோடு இருப்பது, ஒளி சுழற்சி ஆகியவை 7 குணங்களாகும். கருமையான நீர் போன்ற நிறம், பலவகை சாரல்கள், கனமின்மை, சொரசொரப்பாக இருப்பது, மேலே ரேகைகளின் சுற்று உடையதாக இருப்பது ஆகிய 5 குற்றங்களாகும். இந்த வைடூரிய கல்லுல 4 ஜாதிகள் உள்ளதாக குறிப்பிடுகின்றனர். அதாவது வளமாக ஒளி சுழலும் அழகிய வைடூரியம் அந்தணர் ஜாதி என்றும், இடமாக ஒளி சுழல்வது அரசர் ஜாதி என்றும், மேல்புறமாக ஒளி வீசுவது வணிகர் ஜாதி என்றும், கீழ்ப்புறமாக ஒளி வீசுவது வேளாளர் ஜாதி என்று கூறப்படுகிறது. நல்ல தரமான வைடூரியத்தை அணிபவர்கள் பலவிதமான செல்வங்களையும் பெற்று சிறப்போடு வாழ்வார்கள். லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்றும், குற்றமுள்ள தரமற்ற வைடூரியத்தை அணிபவர்கள் பலவிதமான தோஷங்களை பெற்று மற்றவர்களால் அவமதிக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த வைடூரியத்தை அணியணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே வாங்கி அணிய முடியாதுங்க. ஒவ்வொரு கல்லும் ஒருவருக்கு நன்மையும் ஒவ்வொருவருக்கு தீமையும் செஞ்சிடுங்க. அதனால அவர்களுடைய ராசி நட்சத்திரம் இதை பார்த்து தான் அணியணும்னு பழைய ஜோதிட நூல் கூறுகிறது. ஒரு சிலர் கேட்கலாம், எனக்கு ராசி நட்சத்திரம் எதுவுமே தெரியாதுங்க, நான் விருப்பப்பட்ட கல்லை அணியணும், எப்படி அணியிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நகைக்கடைக்கு போயிட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட கல்லை, அதாவது வைடூரிய கற்கள் எனக்கு வேணும், நான் 10 நாளைக்கு வச்சிருந்து சோதனை செய்யணுங்க, அதன் பிறகு நகையாக செஞ்சு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கடைக்காரர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு கல்லை மட்டும் உங்களுக்கு தருவார். அதுக்கு நீங்கள் பே பண்ணிட்டு வாங்கி உங்கள் பாக்கெட்லேயோ அல்லது பர்ஸ்லேயோ அல்லது பேக்லேயோ எங்கே ஒன்றாலும் அதை வைக்கலாம். அது 10 அல்லது 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நன்மையோ அல்லது தீமையோ செஞ்சிடுங்க. அதை வச்சு உணர்ந்து நாம் இதை உபயோகப்படுத்தலாமா வேணாமா என்பதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கொண்டு போய் அந்த கல்லை நகைக்கடைக்காரர்கிட்ட கொடுத்து இதை நகையாக செஞ்சு எனக்கு கொடுங்க அப்படின்னு வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வைடூரிய கல் நவக்கிரகம் என்று சொல்லுவார்கள். நவக்கிரகம்னா உங்களுக்கே தெரியும், 9 கிரகங்கள் இருக்கும். அதாவது 9 கோள்கள். அதில் கேது பகவான்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவருக்கு உகந்த கல்லாக இந்த வைடூரியம் திகழ்கிறது. ஒரு சில இடங்கள்ல இந்த வைடூரிய லிங்கத்தையும் வச்சு வழிபடுறாங்க. அதாவது வட நாடுகளில் சில இடங்களில் இந்த லிங்கத்தை வழிபடும் பொழுது நீண்ட ஆயுளை பெறுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடம் உள்ளது. இதை பத்தி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. வைடூரியத்துல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த வீடியோ அரை மணி நேரத்துக்கு மேல போகும். அதனால இதை சுருக்கமா முடிச்சுக்கிட்டு அடுத்து வைத்தியத்துக்கு போயிடலாங்க. ஒரு தாது பொருள், அதாவது கல் இப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதை நேரடியாக நாம் மருந்தா பயன்படுத்த முடியாதுங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது அது நம்ம உயிரையே மாற்றிடும். அந்த அளவிற்கு அதற்கு சக்தி உண்டுங்க. அதனால சுத்தி செய்தல் அப்படிங்கிற முறை சித்த மருத்துவத்தில் உண்டுங்க. அதை சுத்தி செஞ்சுட்டு தான் நம்ம மருந்தாவே பயன்படுத்த முடியும். இப்போ அதை பற்றி பார்க்கலாங்க. நல்ல தரமுள்ள வைடூரியத்தை கொண்டு வந்து சிறு துண்டுகளாக நறுக்கி குதிரையின் நீரிலாவது, அதாவது குதிரையின் மூத்தரத்தில் அல்லது சாம்பல் பூசணிக்காய் சாற்றிலாவது 3 நாள் ஊற போட்டு எடுக்க சுத்தியாகும். இதனை இரும்பு உரலில் போட்டு இடித்து தூளாக்கி கல்வத்தில் போட்டு நீர் மேல் நெருப்பு என்னும் மூலிகை இலை சாறுவிட்டு ஒரு நாள் முழுக்க அரைக்க வேண்டும். இதை சிறு வில்லைகளாக தட்டி உலர்த்தி ஒரு வஜ்ர மூசையில் அடைத்து வாய்க்கு தகுந்த ஓடு மூடி சீலை செய்து ஜகபுடமிட்டு எடுக்க பற்பமாகும். ஒரு சமயம் போதுமான விழுப்பு நிறம் ஏற்படாவிடில் மீண்டும் மேற்படி மூலிகை சாற்றால் அரை நாள் அளவிற்கு அரைத்து சிறு வில்லைகளாக செய்து உலர்த்தி முன்பு போல் மூசையில் அடக்கி புடமிட நல்ல பற்பமாகும். இதனை வேளைக்கு கால் அரிசி பிரமாணம் முதல் அரை அரிசி பிரமாணமாக தகுந்த அனுபானங்களில், அதாவது நெய், தேன், பால் இவைகளில் கூட்டி கொடுக்க பலவிதமான நோய்கள் குணமாகும். அதாவது ஈழை தள்ளுதல், வாயில் நீர் சுரப்பு, கபம் அதிகரித்தல், இரைப்பு, குரல் விகாரம், உடல் வலுவாகுதல் இவைகள் நீங்கும். மேலும் புளியப்பம், வருத்துகின்ற கீழ்ப்பிடிப்பு, வாதக்குன்மம், பைத்தியம், சப்த தோஷங்கள் இவைகள் யாவும் நிவர்த்தியாகும். இது போன்ற ஏராளமான நன்மைகள் இந்த வைடூரியக்கல்லில் உண்டு. இது அனைத்துமே பழைய வைத்திய முறைகளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.